அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். வர சனிக்கிழமை வந்து கோகுலாஷ்டமியும் இருக்குது, கிருத்திகையும் இருக்குது. தொடர்ந்து சேனல் ஆரம்பித்து ஒரு 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதில் மோஸ்ட்லி நான் சொன்ன விஷயம்லாம் என்னென்னா, இந்த முருகரையும் கிருஷ்ணரையும், கிருஷ்ணர் மீன்ஸ் பெருமாள், எல்லாமே பெருமாள் சம்பந்தமான, அது ஸ்ரீரங்கநாதராக இருக்கட்டும் அல்லது எந்த பெயர் உடைய பெருமாளாக இருக்கட்டும், கண்ணனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், அவங்களும் முருகரும் ஒன்றா சேர்ந்த மாதிரி சில சமயத்தில் அவங்களே நம்மளுக்கு காட்சி தர மாதிரி இருக்கும். அதில் நான் ஒரு விஷயந்தான், அந்த ஆரஞ்சுன்றதை பெருமாளுக்குன்னும் பச்சைன்றதை முருகருக்கும் வச்சுக்கோங்க. அது ரெண்டுத்தையும் ஒன்றா எங்கன்னா பார்த்தாலும் அந்த அருள் கிடைக்கிற மாதிரி நினைக்கலாம். நீங்கள் ஒரு முக்கியமான வேலை போகும்போதும் நீங்களாகவே க்ரியேட் பண்ணி கூட அந்த ஆரஞ்சு பச்சையை சில சமயத்தில் அந்த பொருட்கள் உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குதுன்னா அது ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்றதுக்கு நான் சொல்கிறேன். அது அது விதமாக வந்து எப்படி அது எனக்கு அமைஞ்சது, அந்த விஷயம் எப்படி கனகம்பட்டி ஐயா வந்து எனக்கு அதை சூட்சுமமாக உணர்த்தினார்ன்ற விஷயத்தெல்லாம் போட்டிருக்கேன். அதை ரொம்ப ஃபாலோ, அந்த 369 மாதிரியே அதை ரொம்ப ஃபாலோ பண்ணி அதில் ஒரு வெற்றியும் பார்த்தவங்க, அந்த 16 வருஷம் பொறுத்து குழந்தை, ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு சொன்ன பாருங்க, அவங்க அந்த ஆரஞ்சு பச்சை விஷயத்தை அவங்க ரொம்ப ஃபாலோ பண்ணது. சமீபத்தில் வியூவர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து இந்த இதெல்லாம் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமினாவே நிலம், வீடு, இப்போ பூரட்டாதி தான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் அவர் ஜீவசமாதி ஆயிருக்கார். நிறைய சித்தர்கள் வந்து அந்த பிறந்த தேதியை விட அந்த ஜீவசமாதி ஆன சமயம் தான். இன்னும் சொல்ல போனால் பிறந்ததுலேருந்து அவங்க அந்த நிலையிலேயே இருந்திருக்க மாட்டாங்க, நார்மல் பீப்புள் மாதிரி இருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க பிறந்தது 18 சித்தர்கள்லாம் வந்து நீங்கள் பிறந்ததை வச்சு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி நடு வயசுலேருந்து ஒரு ஆன்மீக விஷயத்துக்கு போயிட்டு அவங்க வந்து ஒரு கடவுள் நிலை அளவுக்கு ஈக்குவலாக போயிட்டாங்கன்னும் போது அவங்க பிறந்த பர்த்து இதை விட ஜீவசமாதி டேட்டு அந்த நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியினுடைய அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த செங்கல், அந்த வீடு, நிலம், வேலை சம்மந்தமாக அவர் எவ்வளோ முக்கியமானவராக இருக்கிறார்ன்ற விஷயத்துக்கும் சொன்னது. இப்போ பூரட்டாதி தான் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும். இன்னும் நான் அந்த 369 நம்பரை மட்டும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் கடத்துங்க. வாயில் மனசுக்குள்ளே உங்களுக்கு ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியேன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் சொன்ன பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயத்தில் மனசில் கூட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் இந்த வேங்கட சுபானந்த சுவாமியை 369 வரைக்கும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் கொண்டு வரணுன்றதுனால அந்த நம்பருக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த சொல்கிறத மனசுக்குள்ளே ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை போற்றின்னு சொல்லிட்டுமானா அந்த நம்பர் மட்டும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஃபாஸ்ட்டாக கடந்தால் கூட பரவாயில்ல, 369 வரைக்கும் கடக்கணும், அதை கடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு ஈவினிங் 2:20க்குள்ளே சொல்லலாம். இது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது.
இதுங்க எல்லாமே பிரபஞ்சமாக சூட்சுமமாக அந்த கடவுள்களால் அந்த சித்தர்களால் உணர்த்தப்பட்டு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்து வியூவர்கள் அதை செஞ்சு ஆமான்னு ஒத்துக்கப்பட்ட விஷயங்களில் ஒன்று தான் இந்த முருகரும் அந்த கிருஷ்ணரும் அந்த பெருமாளும் ஒன்றா இணையிற விஷயம். திருப்பதி பெருமாளுக்குள்ளேயே முருகர் தான் இருக்கிறாரு. அதே மாதிரி பழனியினுடைய கோயிலில் இருக்கிற முருகர்கிட்ட பெருமாள் இருக்கிறாரு. பெருமாள் மாதிரி வர வைக்கிறதுக்கு பொது ஜனங்க ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் கனகம்பட்டி ஐயா எனக்கு சொன்னது. அந்த மாதிரி விஷயம் தானாகவே சில சமயத்தில் வரும். ஒரு கிருத்திகை சனிக்கிழமை வரும். சனிக்கிழமைனா பெருமாள். ஒரு கிருத்திகை சனிக்கிழமை இல்லை சஷ்டி சனிக்கிழமை வரும். அன்றைக்கி பார்த்து உங்களுக்கு சனிக்கிழமைன்றது ஒரு பெருமாளுக்குரிய நாளாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏகாதசி நாளில் ஒரு கிருத்திகை வரும். ஒரு ஏகாதசின்றது திதி, அது ஏகாதசின்றது பெருமாளுக்குரியது. அன்றைக்கி நட்சத்திரம் கிருத்திகைன்னு வரலாம். அப்போ முருகரும் பெருமாளும் இணையிற மாதிரி நாள். இந்த மாதிரி முருகரும் பெருமாளும் இணையிற மாதிரி நாட்கள் எல்லாமே ஏகாதசி செவ்வாய்க்கிழமையில் வரலாம் சில சமயத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு முருகர் கூட அந்த பெருமாள் கண்ணன் இணைகின்ற நாட்கள் எல்லாம் மிக அற்புதமான நாட்கள் அப்படின்ற கான்செப்ட் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி தான் பிரபஞ்சமாகவே இப்போ வருது. நம்மளா கிரியேட் பண்ணுறதை விட தானாகவே அது வருது. அந்த நாள் வருதுன்னா அந்த நாளில் நம்ம வேண்டுதலை பண்ணுறது, அந்த நாளில் சில பூஜைகளை நம்ம பண்ணுறது ஒரு சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுற விஷயமா இருக்கும். நியூமராலஜி படி பார்த்தாலும் இப்போ நம்ம இந்த 11 11 கான்செப்ட் நெத்திப்பட்டு நடுவில் பண்ணுற விஷயம் மாதிரி இந்த நம்பர்ஸ் விஷயங்கள் அது பிரபஞ்ச விஷயமா இருக்குதுன்றதுனால அன்றைக்கி டேட் வேறு நீங்கள் பாருங்கள். 7ன்றதும் சப்தகன்னிகளை உருவாக்குனது, சப்தகன்னிகளுக்கும் முருகர்களுக்கும் கார்த்திகை பெண்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் அந்த 7 சப்த கன்னிகள்ன்றது அந்த மணப்பாக்கம் கன்னிமா இருக்குது. அம்மா அப்பா வழி கன்னி தெய்வ கடவுள்கள்ன்றது அந்த 7ன்ற நம்பர், இதெல்லாம் ஒன்று. அப்படி பார்த்தா அந்த 16ஆம் தேதி அது வருது. 16 கூட்டினா 7 அது போட்டிருக்கேன். 8ன்னா இன்ஃபினிட்டிவ் சிம்பிள், அது 8ன்னா கண்ணன். அங்கேயும் உங்களுக்கு வந்துடுறாரு, நம்பராக பார்த்தாலும் வந்துடுறாரு. அப்புறம் மொத்தமாக கூட்டினோம்னா 24 வருது. அந்த லாஸ்ட்டில் 2025ன்றது கூட்டினோம்னா 9 வருது. 9ன்றது செவ்வாய்க்குரிய உங்களுக்கு முருகனாகவும் எடுத்துக்கலாம். 6னாலும் முருகன் வரும் உங்களுக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு முருகன்றதுனால 9ன்றது நிறைய கடவுளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. ஆனால் முக்கியமாக அந்த செவ்வாய் கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நம்பராக அது இருக்குது. அது 369ல் ஒரு நம்பராக அது இருக்குது அப்படின்றதும் ஒரு முக்கியம். இந்த 7 8 9 கூட்டினோம்னா 24 வருது. அந்த 24ல் 4ன்றது ராகுக்குரியதாகவும் 2ன்றது சந்திரனுக்குரியதாகவும் இருக்குது. அப்புறம் அந்த 24 கூட்டினா 6ன்னு முருகருக்குரிய 6ம் அதில் வந்துடுது. அப்புறம் அந்த மாதிரி வர்ற ஒரு 4ம் 6ன்னு முருகர் சம்மந்தப்பட்ட நாளும் இருக்குது. மாதம் 8ஆம் மாதம் 8ன்னா இன்ஃபினிட்டிவ், கண்ணனுடைய நம்பர், கண்ணனுக்கான நம்பர் 8. அஷ்டமியில் அவர் பிறந்தாருன்றதுனால அது வரும் உங்களுக்கு. அப்போ முருகரும் கண்ணனும் இணையுது, நம்பராக வேற இணையுது உங்களுக்கு. நடுவில் வர மாதம் 8, மொத்தமாக கூட்டினா 6. அப்போ முருகரும் கண்ணனும் நியூமராலஜியாக வேறு ஜாயின் ஆகிறாங்க அன்றைக்கி.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அவங்க 2 பேருமே சேர்த்து வணங்கத்துக்கு அந்த பிரதான காலத்து வழக்கு முறைப்படி எடுத்துக்கிட்டால் அந்த 2 பேரும் சேர்ந்து வராங்க. ஆனால் அந்த 2 பேருக்கும் சேர்த்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு என்ன பண்ணோன்னா, ஒரு வேல்மாறல் படிச்சிறதோ அல்லது ஒரு கந்தசஷ்டி படிச்சிறதோ ஓரளவுக்கு உங்களால் இல்லைன்னா முத்தை தெரு, அந்த திருப்புகழில் வர முத்தை தெரு ரொம்ப சின்னது தான். அதைய படிச்சுட்டு உடனே விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சிடணும். இந்த கிருஷ்ணருக்கு மட்டும் நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சிறது பெஸ்ட்டு, பெருசாக இருந்தால் கூட. ஆனால் முருகருக்கு நீங்கள் அவங்க முருகரையும் கண்ணனையும் ஜாயின் பண்ணணுன்றதுனால, கோகுலாஷ்டமின்றதுனால அன்றைக்கி நிறைய வீட்டில் அந்த கால் நடந்து வர மாதிரி கோலம் போடுறது, வீட்டில் பலகாரங்கள் முறுக்கு செய்கிறது, இதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலாக பழக்கப்பட்டதுனால அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, அதுவும் பட்டர் முறுக்கு, பட்டரில் பண்ணுறது, பட்டரை வாங்கி கண்ணனுக்கு வைக்கிறது, இதெல்லாம் கண்ணனுக்கு பிடிச்ச விஷயங்கள். அதனால் அதெல்லாம் பண்ணுறதை நம்ம நிறுத்த முடியாது. அந்த விஷயங்களை பண்ணிவிடுங்க. ஆனால் அது கூட இந்த 2 பேரையும் ஜாயின் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதுக்காக வேண்டி நீங்கள் அன்றைக்கி ஒரு வேல்மாறலையும் படித்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது உடனே உடனே படிக்கணும். ஒன்றா அதை முடித்த உடனே காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று வேணாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளையே கொஞ்சம் சேர்க்கணும். அது தானாகவே அமைஞ்சிக்குது அன்றைக்கி கிருத்திகையும் கோகுலாஷ்டமியும். நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஸ்லோகத்தை உடனே உடனே படிக்கணும். அதை படிக்கிறதோடு இல்லாமல் முருகருக்கு ஏற்ற மாதிரி அன்றைக்கி எதானா முருகருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிவேதனம்னு அதையும் பண்ணிவிடுங்க. இவருக்கு பிடிச்ச மாதிரி எதனா ஒரு நிவேதனம் அதையும் பண்ணிவிடுங்க. எதனா ஒரு 2 நிவேதனமாக பண்ணிவிட்டு இவருக்கும் வைங்க. உங்கள் இஷ்டம். நீங்கள் ஆனால் எப்படினாலும் நம்ம கண்ணனுக்குன்னா பட்டர் வைப்போம், இல்லைன்னா பட்டர் முறுக்கு செய்வோம், ஏதோ ஒன்று சேட்டை செய்வோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்வோம். அதை பண்ணிவிட்டு முருகருக்காக ஏதாவது ஒன்று, நீங்கள் அன்றைக்கி வீட்டில் சாம்பார் சாதம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட முருகருக்குன்னு வைக்கலாம். ஆனால் என்னென்னா நம்ம தண்ணியில் அந்த புழுங்கலரிசியில் சாதம் பண்ணக்கூடாது. சாமிங்களுக்கு வைக்கும்போது பச்சரிசியில் பண்ணணும். பச்சரிசி வேணால் வச்சுக்கலாம் நீங்கள், அதுக்காக வேண்டி கொஞ்சம் வச்சுட்டு சாம்பாரையை கூட நீங்கள் வைக்கலாம். நீங்கள் சாம்பாரை கூட நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டுக்கு வைக்கலாம். இல்லை நீங்கள் வெங்காயம்லாம் வேணாம் நீங்கள் நினச்சிங்களான்னா டால் கூட வெறும் துவரம் பருப்பில், ஏன்னா துவரம் பருப்பு செவ்வாய்க்குரிய இது, முருகருக்கு சாம்பார் ரொம்ப முக்கியம். முருங்கைக்காய் போட்ட சாம்பார் இன்னும் முக்கியம் இன்னும் சொல்லப்போனால். அந்த மாதிரி அதை வச்சு அந்த டால், வெறும் டால் கூட வச்சு அந்த சாதத்து மேலே வச்சு முருகருக்குன்னு வச்சிடலாம். அதை நீங்கள் மதிய சாப்பாட்டுக்கு பண்ணுற இதுலேருந்து எச்சில் படாமல் ஒரு பாத்திரத்தை கழுவி அதை நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிவேதனம் வச்சிடணும். அதுதான். அதை வச்சுட்டு கண்ணனுக்கும் ஒரு வச்சுடுங்க. நிவேதனமாகவும் 2 பேருக்கும் பண்ணணும், ஸ்லோகமாகவும் ஒன்றா பண்ணணும். அந்த மாதிரி நெத்தி பொட்டுல நடுவில் நீங்கள் பண்ணுறதும் முருகருக்கு ஓம் சரவண பவன் சொல்லிவிட்டு 6 முறை ஓம் சரவண பவன் சொல்லிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் 1 2 3 நெத்தி பொட்டு நடுவில் கடக்கணும். அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு எதை வேணால் சொல்லுங்கள். கிருஷ்ணருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்லோகமாகவும் இருக்கலாம், இல்லை வெறும் பேராகவே வெறும் கிருஷ்ணரை போற்றின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இல்லைன்னா கிருஷ்ணருக்கு நன்றி அப்படின்னும் சொல்லலாம். இது வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு மெத்தடில் வந்துடும். நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னா அது இன்னும் நல்லது. வெறும் கண்ணனுக்கு நன்றி, இல்லைன்னா கிருஷ்ணருக்கு நன்றி, மற்ற கடவுள்களுக்கெல்லாம் கூட அப்படி சொல்லலாம். ஆனால் வந்து இப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக வேண்டுற மெத்தடு பழக்கப்பட்டிருக்கோம் நிறைய பேருக்கு. அது வேண்டுதலாக கேட்கணும் போல் இருக்கும், போற்றி சொல்லணும் போல் இருக்கும். அதனால தான் நான் அதையே சொல்லுங்கன்னிறது. நீங்கள் கோகுலாஷ்டமிக்கு என்ன பண்ணுங்கன்னா 8 முறை 6 முறை ஓம் சரவணபவ சொல்லிவிடுங்க. நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த நம்பர் போகணும். மனசில் ஓம் சரவணபவ சொல்லுங்கள், பரவாயில்ல. நான் இதுக்கு ரொம்ப டஃப்பாக அந்த சொல்கிறதும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வரணும், நம்பரும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வரணும்னு சொல்லலை. மனசில் ஓம் சரவணபவ சொல்லிவிடுங்க. நெத்தி பொட்டுக்கு நடுவில் நம்பர் மட்டும் போட்டோம், 6 முறை தான். இது கண்ணனுக்கு 8 முறை கண்ணனுக்கு நன்றினோ கிருஷ்ணருக்கு நன்றினோ 8 முறை சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வருவாய் உருவாயோ இல்லைன்னா வந்து இந்த முத்தை தருவோ அதை படிச்சுட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் வேறு ஒன்று படிக்க போகிறோம் இல்லைங்களா? இந்த நம்பர் மூலமாக சொல்கிறது அதுக்கு முன்னாடியே பின்னாடியே பண்ணிவிடுங்க. அந்த 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடியே பின்னாடியே பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதலை நீங்கள் 1 டைமே சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணிடுறீங்க, 6 முறை 8 முறை பண்ணிடுறீங்க, ஸ்லோகம் ஒன்றா ஸ்லோகத்தையும் சொல்லி விடுறீங்க 2 பேருக்கானது. அதனால் உங்கள் வேண்டுதலை நீங்கள் 1 டைமே சொல்லிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வேண்டுதலை ஒரு பேப்பரில் ஓம் சரவணபவன் மேலே சின்னதாக எழுதிட்டு 6 முறை மெயின் வேண்டுதல் எதனா இருக்கும், வீடு வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை, வேலை கிடைக்கணும், உயர் பதவி, அந்த முக்கியமான விஷயம் இருக்கும். அதை மட்டும் ஓம் சரவணபவன் ஒரு பேப்பரில் எழுதி அந்த வேண்டுதலை 6 முறை, இன்னொரு பேப்பரில் கிருஷ்ணருக்கு நன்றின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, வேறு இல்லைன்னா கண்ணனுடைய ஸ்லோகம் எதனா ஒன்று போட்டுட்டு ஒரு 2-3 லைன் மட்டும் வர மாதிரி கண்ணனுக்குரிய ஸ்லோகமோ அல்லது வெறும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு போட்டோ, இல்லைன்னா கிருஷ்ணருக்கு நன்றின்னு போட்டோ, உங்களுக்கு தெரிஞ்சதில் இதுதான் நல்லாயிருக்கும் கிருஷ்ணருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு உங்கள் மைண்டில் எது தோணுதோ அதை போட்டுட்டு அது கீழே உங்கள் வேண்டுதலை 8 முறை அதில் எழுதி அந்த கண்ணன் சிலை உங்கள் வீட்டில் எப்படியும் நீங்கள் டெக்கரேட் பண்ணி வைப்பீங்க, குழந்தை கண்ணனோ ஏதோ அந்த கீழே வச்சுருங்க. முருகர் ஃபோட்டோ கீழவோ முருகர் சிலை கீழவோ அந்த 6 முறை எழுதுனதை அங்கே வச்சுருங்க. இப்போ பிரபஞ்ச மெத்தடு அதில் வந்துடுது. நிவேதனமும் வச்சுருவீங்க, அந்த ஸ்லோகத்தையும் உடனே உடனே சொல்லிடுவீங்க. இந்த நாள் மாதிரி வேறு கிடைக்காது, அது நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த நாள் வந்து அவ்வளோ அற்புதமான நாள். எப்போல்லாம் நீங்களாக கூட எனக்கு ஞாபகப்படுத்தலாம், இந்த இடத்துல இன்றைக்கி வந்து முருகரும் கண்ணனும் ஜாயின் ஆகிறாரு அப்படின்றத நீங்களாக கூட ஞாபகப்படுத்தலாம். இல்லை நீங்கள் வழியில் இதை கும்பிட்டுட்டு போகிறீங்க, நீங்கள் வழியில் 2 பேரும் சம்மந்தப்பட்ட மாதிரி நம்பரோ, முருகர்னா 6 கிருஷ்ணர்னா 5ன்னு சொல்லலாம், அந்த மாதிரி விஷயத்துக்கு 5ன்னு சொல்லலாம். ஆனால் இந்த 8ன்றது இன்ஃபினிட்டி சிம்பிளும் கிருஷ்ணருக்கு தான். ஆனால் 5ன்ற நம்பரும் கிருஷ்ணருக்கு சம்மந்தப்பட்டது, மகாபாரதத்துக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வெளியில் போகும்போது அந்த 2 நம்பருமே பார்க்குறீங்கனாலோ, இல்லை ஆரஞ்சு பச்சை பார்க்குறீங்கனாலோ, இல்லை 2 பெயரை கொண்டவர்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது முருகர் கண்ணன் பெயரை கொண்டவர்கள் சம்மந்தமாக ஒரே நாளில் நீங்கள் அன்னைக்கு 3 நாளைக்குள்ளேயே பார்த்துறீங்கன்னாவோ, இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், பேப்பரில் எழுதுறது, நெத்தி பொட்டுக்கு நடுவில் போகிறது, அந்த 2 ஸ்லோகம் படிக்கிறது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு போய் சேர்ந்ததுன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்ககிட்ட ரிப்ளை பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால் இது ரொம்ப இந்த வாரி நாள், ஏன்னா நம்பராக வேறு வருது, நம்பராக வேறு ஜாயின் ஆகுது. அன்றைக்கி முருகிறது கண்ணந்து ஒன்றா சனிக்கிழமை பார்த்து வருது. சனிக்கிழமைன்னா பெருமாளுக்குரிய கிருஷ்ணருக்குரிய நாளாக அன்றைக்கி பார்த்து கிருத்திகை வருது. இந்த மாதிரி ஒரு நாள் கிடைக்காது. அதனால் நான் அந்த வேண்டுதலாக பேப்பரில் எழுதுறதும் பண்ணுங்கள். இந்த 6, 8 நம்பரை நெத்தி பொட்டுக்கு நடுவில் யூஸ் பண்ணுறதும் பண்ணுங்கள். 2 ஸ்லோகம் உடனே உடனே சொல்லி முடிக்கிறதும் பண்ணிவிடுங்க. நிவேதனத்தையும் அந்த மாதிரி வச்சுருங்க. இது கண்ணனுக்கு பண்ணுறது தான் அதிகமாக பண்ணுவீங்க அன்றைக்கி. அதில் சிம்பிளாக கூட அந்த வீட்டுக்கு செய்கிற விஷயங்களையே எதனா வீட்டுக்கு சாப்பாடாக பண்ணுற விஷயத்தையே நீங்கள் முருகருக்கும் வச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் உளுந்து வடையோ கடலை வடையோ ஏதோ ஒன்று அன்றைக்கி பண்ணுறது ஐடியா இருக்குதுன்னா, நிறைய வீட்டில் இந்த முறுக்கு இது பண்ணுறதுனால வடை இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படி வடையும் செய்கிற ஐடியா இருந்தால் அதை முருகருக்குன்னு வச்சிடலாம் நீங்கள். இல்லை நான் சொல்கிற மாதிரி அந்த சாம்பார் சாதம் இல்லைனா டால் ரைஸை அவருக்கு வச்சிடலாம், முருகருக்கு வச்சிடலாம். இது நான் இந்த நிவேதனம் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிங்க. உங்கள் வீட்டில் நடக்கிற சண்டைங்கள்லேருந்து, உங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல விஷயங்கள்லேருந்து, உங்கள் வீட்டில் உங்களுக்கு நடந்த சந்தோஷமான விஷயங்கள்லேருந்து, உங்கள் சுற்றி எந்த பேருங்கெல்லாம் பார்த்தீங்கலேருந்து, ஆரஞ்சு பச்சையிலேருந்து, 6, 8, 5லேருந்து, நம்பர்லேருந்து எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிக்கிட்டு நோட்டில் எழுதி வச்சுருங்க. அதில் என்கிட்ட சொல்லக்கூடிய கமெண்ட்டில் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி தயவு செஞ்சு ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுறதோடு இல்லாமல் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 60 பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் 60% இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதனால் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.